ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் வைரவ காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு அவசர செய்தியோடே வந்திருக்கின்றேன். அது இன்று இரவுக்குள் நடந்து முடிந்துவிடும் என் தங்கமே. அதனால் இதை உடனடியாக கேட்டுவிடு என் தங்கமே. நான் சொல்கின்ற தேதியின் அன்று இரவு நடக்க இருக்கும் இந்த செயலை நீ கேட்டுக்கொள் என் தங்கமே. அதை உன்னிடத்தில் கூறிவிட வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன். அது என்ன? அந்த நேரத்தில் உன் வீட்டில் வாசலில் ஒன்று இருக்கக்கூடாது என் குழந்தையே. எல்லாமே உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்று இன்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை தெளிவாக சொல்லிவிடுகின்றேன், நீ பொறுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. பொறுமையை இழந்து விடாதே பிள்ளையே. அவசரத்தோடு இதை கேட்டு விடாதே என் பிள்ளையே. பொறுமை என்பது அவசியமான ஒன்று. ஒவ்வொரு காலகட்டத்திலுமே உன் பொறுமைகளை இழந்து உன்னுடைய முன் கோபத்தனை தான் இழக்க வைத்து எல்லாம் இழக்க உன் தலையில் போட்டு கொள்கின்றார்கள் என் குழந்தையே. பொறுமையை வளர்த்து கொள் என் பிள்ளையே என்று உன்னிடத்தில் சொன்னால் நீ எங்கு கேட்கின்றாய் என் குழந்தையே? எத்தனை முறையோ உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன், பொறுமை என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியம். பொறுமை இழந்த மனிதன் என்றும் நல்லபடியான வாழ்க்கையை கொண்டு செலுத்தியதில்லை என்பது உனக்கே நன்றாக தெரியும். உன்னை எந்த விஷயத்தில் பொறுமையை இழக்க வைக்கலாம், எத்தனை எதனை உனக்கு தெரிந்து உன் எதிரிகள் அந்த காரியங்களை செய்து உன் பொறுமைகளை இழக்க செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என் குழந்தையே. எப்பொழுது உன்னை தூண்டிவிட்டு கொண்டே இருக்கும் உன் எதிரிகள் என்பதை நீ தெரிந்து கொள்ளாமல் நீயும் பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கின்றாய் கோபத்தில். உன் கோபத்தை காட்டுப்படுத்து என் குழந்தையே என்று நான் பலமுறை கூறியிருக்கின்றேன். கோபங்கள் வரலாம், உனக்கு கடுங்கோபமாக முன்கோபம் வந்து விடுகின்றது. அதை கட்டுப்படுத்து என் குழந்தையே. பல முறையில் பல விதங்களில் உன்னிடம் பல முறை சொல்லிவிட்டேன். ஆனால் நீ அதை செயல்படுத்தியவாறு எனக்கு ஒன்றும் தெரியவில்லையே என் குழந்தையே. உன் கோ உன் கோபத்தினால் இருப்பதையும் இழந்து கொண்டே இருக்கின்றாய் என் குழந்தையே என்று நான் கூறிவிட்டேன். உனக்கு புரியும்படி ஒன்றும் தெரியவில்லை. யாரிடம் எப்படி பேசுவது, யாரிடம் எதை சொல்லுவது, எந்த நிலையில் எதை பேசுவது என்று தெரியாமல் மனிதன் மனதில் பட்டதை பேசி அதற்கான விளைவுகளையும் நீ வாங்கிக் கொண்டே இருக்கின்றாய். அதற்கான வன்மங்களையும் நீ பெற்றுக்கொண்டே இருக்கின்றாய் என் தங்கமே. நீ இதனால் தான் பல பிரச்சனைகளை உன் விட்டு தேடி உன் வந்து கொண்டே இருக்கின்றது. நீ இது போன்று செய்வதன் காரணத்தினாலே உன் வீடு தேடி பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. முதலில் முன்கோபத்தை நிறுத்து என் பிள்ளையே. பல விதங்களில் நடப்பதையும் நடந்து கொண்டிருப்பதையும் நடக்கப் போவதையும் உனக்கு உணர்த்தி உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று தான் நான் வந்திருக்கின்றேன். அந்த எண்ணமே உன் தாயின் மனதில் இருக்கின்றது. ஆனால் நீயோ முன்கோபத்தை அத்தனை இழந்து விடுகின்றாய். இதற்கு என்ன நான் செய்ய முடியும்? எதற்காக குழந்தையே அவர்களை பார்த்து நீ ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றாய்? நீ ஓடாதே என் தங்கமே. நீ ஓடுதால் தான் அவர்கள் உன்னை துரத்தி கொண்டே இருப்பார்கள். நீ ஓடுவதை நிம் நிறுத்தி திரும்பி நிமிர்ந்து பார் என் தங்கமே. அவர்களும் உன்னை பார்த்து திரும்பி போய்விடுவார்கள். உன்னை பார்த்து சற்று பயம் வரும் என் தங்கமே. அவர் துரத்தும் தூரத்திற்கு நீயும் சென்று கொண்டே இருப்பது தவறு என் பிள்ளையே. நீ எதற்காகவும் பயப்படாதே, தைரியத்தோடு இரு. நான் இருக்கின்றேன் என்றும் உன்னுடன் பல முறை கூறியிருக்கின்றேன். நீ கேட்டவாறு தெரியவில்லை. சரி, அந்த பயம் மட்டும் உன் மனதில் விட்டு போகவில்லை என்றால் ஐயோ அடுத்த என்ன செய்து விடுவார்களோ என்று, ஐயோ அடுத்த என்ன கொடுத்து விடுவானோ என்று பயத்தில் அவனை பற்றி இத்தனை நிலையில் நீ யோசித்து கொண்டே இருக்கின்றாய். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரமும் அவனை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவனோ உன்னை மறந்து நீ அவனை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருக்கின்றாய் என் பிள்ளையே. துரோகிகளையும் எதிரிகளையும் மறந்துவிடு என் குழந்தையே. நீ மறப்பது மிகவும் நல்லது. இதையெல்லாம் துரோகிகளையும் எதிரிகளையும் மறப்பது நல்லது என் தங்கமே. நீ நினைவில் வைத்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கைக்கு இனிமையானது கிடையாது என் தங்கமே. கசப்பாகத்தான் இருக்கும் உன் வாழ்க்கை எல்லாம் கசப்பாகவே தெரியும் என் தங்கமே. நீ அவர்களை மறப்பதே என் நல்லது என் தங்கமே. ஏனென்றால் நடந்தது முடிந்தது எல்லாம் அப்படிப்பட்ட செயல்களே. யாராலும் இனி அதை மறக்க முடியாது. ஆனால் நீ அதை மறக்க வேண்டும் என்று உன் தாய் நான் உன்னிடம் சொல்கின்றேன். அதை சற்று காது கொடுத்து கேட்டு அதன்படி நடந்து கொள். நீ அதை நினைவில் வைத்து கொண்டே இருந்தால் அது உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்குமே தவிர உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை எல்லாம் தவிர்த்து கொண்டே அதற்கு தடையாக நின்று கொண்டுதான் இருக்கும் தங்கமே. நினைவில் வைத்துக் கொள்வதை உன் நிலையில் வைத்துக்கொள். மறக்க முடியாததை மறந்துவிடு, மறக்க வேண்டியதை மறந்துவிடு என் பிள்ளையே. அது உன் வாழ்க்கைக்கு மிக உகந்தது. பலமுறை உன்னிடத்தில் நல்லதையும் கெட்டதையும் சொல்லி உன்னை ஆயுதம் மார் ஆயுதம் படுத்தி கொண்டே இருக்கின்றேன். அந்த அந்த ஒரு துன்பம் வந்தாலும் எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் இது இப்படித்தான் என்பதை உனக்கு புரிய வைத்து அதிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று உன் தாய் உன்னை தேடி தேடி ஓடி ஓடி வந்து உனக்கு முன்னராகவே எல்லாத்தையும் சொல்லிவிடுகின்றேன். உன் தாயின் வாழ்க்கையை நீ கேட்டால் மட்டும்தான் இதுவெல்லாம் உனக்கு புரியும் என் குழந்தையே. அதன்படி எல்லாம் நீ நடந்து கொண்டாள் என்றால் இதையெல்லாம் பார்த்துவிட்டு உனக்கு இன்று இரவு ஒன்று நடக்க இருக்கின்றது. இன்று இரவு வீட்டிற்கு ஒரு விஷயம் வரவு தர இருக்கின்றது. அந்த வரவு உன் அனுமதி கேட்க இங்கு வரவில்லை. என்னுடைய அனுமதியை பெற்று பிறகுதான் அது உன் வீட்டிற்கு வர இருக்கின்றது. என்னை மீறி வருகின்றது என்று சொன்னேனே, ஏன் தெரியுமா? நான் சொன்னேன் நான் பார்த்து கொள்கின்றேன் என்று. ஆனால் நானும் வருகின்றேன் தாயே என்று என்னோடு வரும் பொழுதுதான் புத்திசாலித்தனமாக அவர்களை சரி செய்ய முடியும். அவர்களிடம் இருந்து குறைகளை என்னிடம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு புரிய வைக்க முடியும். அப்பொழுதுதான் இதையெல்லாம் நான் செய்ய முடியும். அவர்களை காப்பாற்றிவிட அப்படி கூறுகின்றேன் என்று அது என்னிடம் கூறியது என் குழந்தையே. இப்படிப்பட்ட ஒருவர் உன் வீட்டிற்கு வரவு தர இருக்கின்றார் தெரியுமா? அது யார் தெரியுமா? அந்த நேரத்தில் உன் வீட்டிற்கு வெளியே அந்த ஒரு விஷயம் இருக்கக்கூடாது தெரியுமா என் பிள்ளையே? விளக்கமாக சொல்கின்றேன், பொறுமையாக கேள். தங்க பிள்ளையே, நீ பட்ட நீ பட்ட அவதிகளை பார்க்க முடியவில்லை, நீ பட்ட வேதனைகளை பார்க்க முடியவில்லை, நீ விட்ட கண்ணீர்களையும் நீ சிந்திய கண்ணீர்களையும் என்னால் அனுமதிக்க முடியவில்லை. அது முடியாமல் தான் உன் குடும்பத்தில் இருக்கும் ஒரு முன்னோர், உன் குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த அந்த முன்னோர் உன் வீட்டிற்கு வருகை தர இருக்கின்றார் என் பிள்ளையே. உன்னை காப்பாற்ற வேண்டும், உன்னை உயர்த்த வேண்டும், உன் கண்ணீர்களை எல்லாம் துடைக்க வேண்டும், உன்னை காலத்தை இருக்கின்ற துயரங்களை போக்க வேண்டும். உனக்கு இருந்த அத்தனையுமே துரத்தி உன்னை காப்பாற்றி உன் வீட்டிற்குள் இருக்க வைக்க வேண்டும் என்று அந்த முன்னோர் நினைக்கின்றார் என் பிள்ளையே. அதனாலே உன்னை தேடி இப்பொழுது வர இருக்கின்றார் என் தங்கமே. உன் கண்ணீரை துடைக்க போடுகின்றேன். இதை உனக்கு நான் இன்று இரவு உணர வைக்கப் போகின்றேன் என் குழந்தையே. நீயும் அதை உணரப் போகின்றாய். உன் அருகில் இருப்பதையும் கூட உணரப் போகின்றாய் தங்கமே. உன் வீட்டிற்கு வெளியே உன்னை இருக்கும் அவர்களை பற்றி நீ சொல்கின்றாயா என் குழந்தையே? வெளியே என்ன இருக்கக்கூடாது என்று சொன்னேன் தெரியுமா? உன் வீட்டின் வெளியே அந்த நீ போடும் மங்களகரமான கோலங்கள் மட்டும் இருக்காமல் பார்த்துக்கொள் என் குழந்தையே. அது இருந்தால் ஆனால் உன் முன்னோரால் உன் வீட்டிற்குள் வர இயலாது என் தங்கமே. உன் முன்னோர் உன் கஷ்டங்களையும் உன் காயங்களையும் போக்கவே வருகின்றார் என் தங்கமே. உன் தாய் அனுமி அனுமதிக்கின்றேன் என்றால் அது நல்லதாக மட்டும்தான் இருக்கும் என் குழந்தையே. உன் முன்னோர் வந்துவிட்டால் உன் வீட்டில் அங்கு பல பட்ட உன் வாழ்க்கை சரி செய்யப்படுகின்றது. அந்த வாழ்க்கை வீட்டை விட்டு புறப்பட மாட்டேன் என்று உன் என்னிடம் சத்தியம் செய்த பிறகுதான் அவர் உன் வீடை தேடி வருகின்றார் என் தங்கமே. உன் முன்னோரை அலட்சியம் செய்யும்படி நீ உன் கோலங்களை போட்டு விடாதே என் தங்கமே. உன் கண்ணீரை துடைத்து உனக்கு நல்லதை கொடுப்பார் என் குழந்தையே. என்னிடம் சத்தியம் செய்திருக்கின்றார். உன் வீட்டில் எந்த தீயவையும் நுழையாது. உனக்கு நல்லது நடக்கும் வரை நான் வரமாட்டேன் என்று என்னிடம் சத்தியம் செய்திருக்கின்றார் என் தங்கமே. அதற்கு பிறகு உன் கண்ணீர்கள் கண்ணீர் வந்தால் கூட ஆனந்த கண்ணீருக்கு கூட உன் கண்ணில் இருக்கும் அந்த கண்ணீர் வரக்கூடாது என்று முடிவை எடுத்து விட்டேன் என் தங்கமே. உன் வாழ்க்கை நடக்கப் போகின்றது என் தங்கமே. நீ நம்பிக்கையோடு காத்திரு. இது எல்லாம் எந்த நேரத்தில் நடக்கும் என்றால் இன்று இரவுக்குள் அது நடக்கும் என் தங்கமே. இன்று இரவு முடிந்து கா.